என்ன வளம் இல்லை தமிழ்நாட்டுலன்னு சொன்ன காலம் எல்லாம் போய் கடைசியில என்ன இருக்கு தமிழ்நாட்டுலன்னு கேக்குற அளவுக்கு வச்சிடுவாங்க போல இந்த திமுக. நம்ம தமிழ்நாட்டுல இப்போ சமீபத்துல ramanathapuramத்துல hydrocarbon திட்டத்துக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டமா இல்லையா? இந்த திட்டம் வந்தா தமிழ்நாட்டுல என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? அது நமக்கு சாதகமா இருக்க போகுதா இல்ல பாதகமா இருக்க போகுதா? தமிழ்நாட்டுல hydrocarbon திட்டத்தை பத்தின ஒரு பார்வை. பல ஆலைகள் நம்ம தமிழ்நாட்டுல இயங்கி வருது. இதனாலேயே நம்ம நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். நீர்நிலைகளும் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமானு பார்த்தா இல்ல, மக்களுக்கு நிறைய உடல்நல பிரச்சனைகளும் வந்துட்டு தான் இருக்கு. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். தாகத்துக்கு குடிக்கிற தண்ணிக்கும் சரி, பசிச்சா சாப்பிடுற சாப்பாட்டுக்கும் சரி, நாம அல்லல் பட்டு கிடக்க வேண்டிய நிலைமைக்கு தான் போகணும். hydrocarbon ஆலைகள்ல இருந்து வர புகையினால மக்களுக்கு சுவாச நோய்கள், தோல் நோய்கள், புற்றுநோய்கள் கூட உருவாகும்னு அறிவியல் அறிஞர்கள் பலரும் கூறிட்டு வராங்க. நம்ம மக்களை காவு வாங்குற திட்டம் தமிழ்நாட்டு மண்ணுக்கும் மக்களுக்கும் தேவையான ஒரு கேள்வி எழும்புது. தமிழ்நாட்டுல டெல்டா பகுதியான புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசல் பகுதியில hydrocarbon திட்டத்தை மத்தியில இருந்த காங்கிரஸ், தமிழ்நாட்டுல இருந்த திமுகவோட ஆட்சியில இரண்டாயிரத்தி பத்துல ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. புதுச்சேரியில இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் உள்ள நிலக்கரி படுகையில இருந்து மீத்தேன் எடுக்கும் திட்டத்துக்கு அறுநூத்து தொண்ணூறு கிலோமீட்டர் சுற்றளவுல உள்ள மொத்த நிலங்களையும் பயன்படுத்தலாம் அப்படின்னும் மத்திய அரசு தடையில்லா சான்றிதழும் கொடுத்தது. ஒருவேளை அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டா அங்க சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் பெரும்பாலும் தங்களோட இயற்கை வளங்களை இழக்க வேண்டிய சூழல் உருவாகி இருக்கும். அதே மாதிரி மாறிவிடக் கூடாதுன்னு டெல்டா பகுதி விவசாயிகள் மற்றும் தமிழக மக்களோட கடும் போராட்டத்தோட வெற்றியா நெடுவாசல் பகுதியில எடுக்க இருந்த hydrocarbon திட்டத்தை கைவிடுறதா ஒப்பந்தம் செஞ்சிருந்த ஜெம் நிறுவனம் அறிவிச்சது. நெடுவாசல் hydrocarbon எடுக்கும் திட்டத்தை செயல்படுத்துறதுக்கான நிலத்தை எங்களோட நிறுவனத்தின் பெயருக்கு மாத்தி தரணும் அப்படின்னு மத்திய மாநில அரசுகளுக்கு பல முறை கடிதம் அனுப்பியும் எந்த பலனும் இல்லை என்றும் ஒரு வருடம் வரைக்கும் காத்திருந்ததால பல வகைகள்லையும் இழப்பு ஏற்பட்டு வந்ததாலையும் இந்த நெடுவாசல் திட்டத்தை கைவிட முடிவு செஞ்சிருக்கோம் அப்படின்னு அந்த நிறுவனம் சொல்லி இருந்துச்சு. இதோட நம்ம பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுன்னு சந்தோஷத்துல இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த நிறுவனம் சொன்னதுதான் நம்ம மக்களை மறுபடியும் பயத்தோட உச்சிக்கே கொண்டு போச்சுன்னு சொல்லணும். இதுக்கு மாற்றா வேற இடம் வழங்க வேண்டும், பெட்ரோலியத்துறைக்கு கடிதம் எழுதி இருக்கிறோம்னு சொல்லிதான் அன்னைக்கு அந்த திட்டத்தை கைவிட்டது அந்த ஜெம் நிறுவனம். ஜெம் நிறுவனம் நிரந்தரமா வெளியேறிடுச்சா இல்ல மக்களுடைய எதிர்ப்பின் காரணமா மத்திய அரசு நிறுவனமான O N G C மூலமா இது செயல்படுத்தப்படுமா?
நெடுவாசலுக்கு மாற்றா தமிழ்நாட்டுல வேற எங்கேயாவது இந்த திட்டம் செயல்படுத்தப்படுமான்னு பயந்துட்டே தான் இருந்தாங்க மக்கள். திருடுறதுக்கு ஏத்த காலம்னா இரவுதான், இருட்டுற வரைக்கும் திருட காத்து கிடக்கணும். அது மாதிரிதான் தமிழ்நாட்டுக்கு மறுபடி ஒரு இருள் வரணும்னு திமுக ஆட்சிக்கு வரும் வர காத்திருந்த இந்த திட்டம் ராமநாதபுரத்துல O N G C நிறுவனம் மூலம் வந்திருக்கு. ஜெம் நிறுவனத்துக்கும் ராமநாதபுரத்துல எடுக்க போகும் hydrocarbon திட்டத்துக்கும் சம்பந்தம் இருக்கோ இல்லையோ அது மக்களோட பிரச்சனை இல்லைங்க. இந்த hydrocarbon திட்டம் தான் பிரச்சனை. தேலோட குணம் கொற்றது அப்படிங்கிற மாதிரி இந்த திமுக அரசோட குணம் தமிழர்களான நமக்கு துரோகம் செய்வதுதான்னு தொடர்ந்து ஆட்சி அமைக்கும் போதெல்லாம் நமக்கு காட்டிக்கிட்டு வருது இந்த திமுக. இப்பவும் அதே மாதிரிதான் நமக்கு செஞ்சு காட்டியிருக்கு. Ramanathapuram மாவட்டத்துல hydrocarbon சோதனை கிணறுகளை அமைக்க O N G C நிறுவனத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திமுக அரசு தாங்க. எங்க ஒப்புதல் இல்லாம வந்துருச்சுன்னா இந்த திட்டத்தை எதிர்க்கிற மாதிரி எதிர்த்தாலும் திமுக அரசு தான் முழு பொறுப்பேற்கணும். hydrocarbon கிணறுகள் அமைக்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்துக்கிட்ட அனுமதி கேட்டது O N G C நிறுவனம். அவங்க கேட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் ஆகியும் எந்த ஒரு முடிவும் இல்ல. பகிரங்கமா மறுப்போ எதுவும் சொல்லாம அந்த திட்டத்தை மறைமுகமா நாடகமாடி நேரடியா தமிழ்நாட்டுக்குள்ள அனுமதிச்சு இருக்கு இந்த திமுக அரசுன்னு தான் சொல்லணும். தமிழ்நாடு முழுக்க எங்கும் hydrocarbon கிணறுகளை கொண்டு வர மாட்டோம், அமைக்க அனுமதிக்க மாட்டோம், காவிரி டெல்டா விவசாயிகளை கண் இமை போல காப்போம்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? ராமநாதபுரத்துல முதல் கட்டமா இருபது இடங்கள்ல hydrocarbon கிணறுகள் அமைக்க மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் அனுமதி வழங்கியிருக்கு. எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்கும் பணியின் முதல் கட்டமா மூன்றாயிரம் மீட்டர் ஆழம் வரைக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. மூணாயிரம் மீட்டர்னா மூணு கிலோமீட்டர் வரை ஆழமாக தோண்ட அனுமதி வழங்கியிருக்கு. இது முதல் கட்டம் தான் தெரிவிச்சிருக்கு. அப்போ இன்னும் மூணாயிரத்துக்கு மேல ஆழம் தோண்ட வாய்ப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். பூமியோட கீழ்ப்பகுதியில பல ஆயிரம் அடிகளுக்கு கீழே பாறைகளின் இடுக்குகள்ல இருந்து கிடைக்கிற hydrocarbon வாயுக்களால என்ன பாதிப்பு? புதுமையா ஒரு விஷயம் உள்ள வரப்போ பழமைவாத எண்ணத்தோட காரணமே இல்லாம அந்த நவீனத்தை விரட்டலாமா அப்படிங்கிற கேள்விகளும் வரலாங்க. ஆயிரம் அடிகளுக்கு குறையாம பூமியில துளை போட்டு அதே ஆயிரம் அடிகளுக்கு மேல் பூமியின் உள்ளே துளையிட்டு தான் மீத்தேன் எடுக்க முடியும். மீத்தேன் எடுக்கும் போது நிலத்தடி நீர் மொத்தமும் வெளியில போயிடும் அப்படிங்கிறது தான் விவசாயம் சார்ந்த மற்றும் விவசாயம் சாராத அனைத்து மக்களோட கவலையுமே. துளைகளின் வழியா முதல்ல நீரையும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட அதிக நச்சுத்தன்மை கொண்ட வேதிப்பொருட்களை பூமிக்கடியில அழுத்தமா செலுத்தி பாறைகளை வெடிக்க செய்வதன் மூலமா தாங்க மீத்தேன் அடைய முடியும். அந்த நிகழ்வுக்கு பின்னாடி வேதிப்பொருட்களோடு வெளியே வரக்கூடிய மீத்தேனை மட்டும் தனியா பிரிச்சு எடுத்து நச்சு மிகுந்த வேதிப்பொருட்களை பூமியோட மேற்பரப்புல கொட்டுறது இன்னொரு ஆபத்து. நிலத்தடி நீரை மொத்தமா உறிஞ்சி எடுத்துட்டா அழுத்த குறைவு காரணமா கடல் நீர் நிலத்துக்குள்ள வரத தடுக்க முடியாது.
நிலம் உள்வாங்கிக் கொள்கிற ஆபத்தும் இருக்கு. பசுமையான வயல்வெளிகள் பாலைவனமாக மாறும். மீத்தேன் எடுக்க பூவோடு சேர்ந்த நாராய் உள்ள போன வேதிப்பொருட்களால நிலம் நச்சுத்தன்மை கொண்டதாக மாறிடும். நிலமே விஷமாகும் போது நிலத்தடி நீர் மட்டும் என்ன அமிர்தமாவா இருக்கும்? அதுவும் நச்சுதான்னு கவலைப்படுறாங்க. இலை, மரங்கள், உயிரின உடல்கள் மண்ணோடு மண்ணாகி மட்கி போய் பின்னாடி அதெல்லாம் பாக்டீரியாவால அழிக்கப்பட்டு கார்பனா மாறும். அதோட காற்று மாசிலுள்ள ஹைட்ரோஜனும் சேர்ந்து மாறுறதுதான் மீத்தேன். பூமிக்குள்ள இருக்க இந்த மீத்தேன் வாயு தொடர்ச்சியா நகரும் தன்மை கொண்டது. நகர்ந்து நகர்ந்து நகர முடியாத இறுக்கமான பாறைகளுக்கு இடுக்குகள்ல பதுங்கிக் கொள்கிற நிலையை கொண்டது இந்த hydrocarbon. பன்னாட்டு தனியார் நிறுவனங்களோட கைகோக்குற ஆட்சியாளர்கள் இயற்கையோட இணைந்த வளர்ச்சிக்கு முக்கியத்துவமே தரதில்லைங்க. மாறா வணிக ரீதியிலான வேகமான அழிவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. ஆலைகள்ல இருந்து வரக்கூடிய புகை, ரசாயன கழிவுகளால அருகிலுள்ள மக்களுக்கு சுவாச நோய்கள், தோல் நோய்கள், புற்றுநோய் போன்ற பிரச்சனைகள் வரும்னு அறிவியல் அறிஞர்கள் சொல்றாங்க. இது போன்ற திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு தேவையா? இது போன்ற திட்டங்களை கொண்டு வர இந்த திமுக அரசும் நமக்கு தேவையானுதான் கேள்வி எழும்புது. இப்போ நீங்களே சொல்லுங்க, நமக்கு இந்த திட்டம் தேவையா இல்லையா?